ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். ஓபிஎஸ் அவர்களுக்கு பாஜகவில் சீட்டு ஒதுக்கவில்லை என்று கொஞ்ச நேரம்தான் ஆச்சு அவர் வந்துட்டு ப்ரெஸ் மீட்டை கூட்டுறதுக்கு. அதுக்குள்ளே அந்த மீடியாங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கதையை கட்டி விட்டுட்டாங்க. பிஜேபியை வந்துட்டு ஓபிஎஸ் அவர்களை வந்துட்டு வெளியேற்றிட்டாங்க கூட்டணியை விட்டு. முட்டாளுங்களாடா நீங்கள் வந்துட்டு. பாஜகவுக்கு தெரியாதா வந்துட்டு ஓபிஎஸ் அவர்களுக்கு தமிழகத்தில் ஒரு ஓட்டு வங்கி இருக்குதுன்னு? அப்படிப்பட்ட ஒரு நபரை எப்படி கூட்டணியை விட்டு வெளியேற்றுவாங்க? அப்புறம் அவங்களுக்கு ஒரு தொகுதி தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு, ஆமாம் ஒரு தொகுதி தான் கொடுக்குறாங்க. இப்போ 5 தொகுதி கொடுக்குறான்னு வச்சிங்களேன், அவங்க சுயேட்சை சின்னத்தில் தான் நிற்க முடியும். அந்த 5 தொகுதிகளையும் வாங்கி தோற்பதை காட்டிலும் அதிமுகவின் தொண்டர் மீட்பு குழுக்கு வந்துட்டு ஒரு எம்பி, அதுவும் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் நின்று ஒரு வேளை வெற்றி பெற்றால், ஒருவேளை அதிமுக படுதோல்வி அடையும் பட்சத்தில் பின்னாடி எடப்பாடியரை வந்துட்டு அந்த கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் கேள்வி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஓபிஎஸ் நின்று வெற்றி பெற்று விட்டார், அப்ப மக்கள் அவரை தான் வந்துட்டு விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு மூத்த தலைவர்கள் அனைவரும் அதிமுகவின் தலைமையை வந்து கேள்வி கேட்பாங்க. அப்படி கூட ஒரு இது இருக்கலாம். அதற்கு பிறகு ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் ஏன் நிற்கிறார்னா, ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற்று நிச்சயம் வெற்றி பெறுவார்னு வச்சுக்கோங்க. ஏனால் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், எல்லா தேர்தலிலும் வெற்றி பெற்று இருக்கிறார், அவருக்கு தெரியும். அதுவும் அவர் சமூகம் சார்ந்த மக்கள் நிறைய அங்கே இருக்கும்போது நிச்சயம் வெற்றி பெறுவார். அவர் வெற்றி பெற்றுவிட்டால் நிச்சயம் நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பார் என்பது மாற்று கருத்தே இருக்காது. ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே மோடி அவர்களுடைய ஆதரவை தான் வந்துட்டு அவர் விரும்பிக் கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் பார்க்கும்போது பாஜக தலைமையே சொல்லியிருக்கு நீங்க நிக்கணும்னு தேர்தலில். இப்ப தேர்தலில் நின்று வெற்றி பெற்றால் நிச்சயம் மோடி அவர்கள் அவருக்கு அமைச்சர் பதவி கூட கொடுக்கலாம். அமைச்சர் பதவி கொடுத்து விட்டால் இன்னமும் அதிமுக உரிமை மீட்பு குழு வந்துட்டு இன்னும் பலம் பெறும். அது அதிமுகவை மீட்பதற்கான ஒரு வேலையாக கூட இருக்கலாம். இது எல்லாம் புரிந்து கொள்ளாத இந்த மீடியாக்கள் என்னென்னமோ கதையை கட்டிடுச்சு. ஓபிஎஸ் அவர்களுக்கு பாஜக வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, அவருக்கு சீட்டு கொடுக்காம கடைசி நேரத்தில் வெளியேற்றிட்டாங்க.
எல்லாவற்றுக்கும் பாஜகவுக்கு தெரியும். யாரை எப்படி என்ன நடத்தணும், எப்படி அவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் என்பதெல்லாம் வந்துட்டு பாஜகவுக்கு தெரியும். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் ஸ்டார் தமிழன். கெத்தா சொல்வாண்டா ஸ்டார் தமிழன்டா.